Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக போன ஒரு சீரியலாக நடித்த நடிகை மறுபடியும் அவங்களோட புது ப்ராஜெக்டை வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. யார் அவங்க என்ன அப்படின்னா, நம்மளோட சன் டிவியில் பிரியமான தோழி அப்படிங்கிற சீரியலில் ரொம்பவே நல்லா நடிச்சிட்டு இருந்தாங்க தீபா. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க தான் ரீசெண்டாக அவங்களோட நியூ ப்ராஜெக்டை பற்றின ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. எந்த சேனல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் எத்தகைய சூழலுக்கு வெளிப்படுத்தப்பட்டாலும் ஒவ்வொரு சூழலிலும் இருந்தும் நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், வாழ்வு அனுபவம் வீண் போக விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. I love my professional, இதுவும் கடந்து போகும், இக்னோர் நெகட்டிவிட்டி மக்களே அப்படின்னு சொல்லி my new journey Sun T V coming soon அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. பிரியமான தோழிக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு சன் டிவி சீரியல் வந்து கமிட் ஆயிருக்காங்க தீபா. அதை பற்றின ஒரு அப்டேட்டை வந்து ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. சன் டிவியில் நிறைய புது சீரியல்ஸ் வருது, அதில் ஏதாவது ஒரு சீரியலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அவங்களோட அந்த புது சீரியலோட லுக்கும் ஷேர் பண்ணியிருந்தாங்க, பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ லுக்கில். அப்கமிங் என்ன சீரியலில் வந்து இவங்க கமிட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தெரியலை, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் புது சன் டிவி சீரியலில் வந்து கமிட் ஆயிருக்காங்க அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. அவங்களோட லைஃப்பில் தாங்கிக்கவே முடியாத ஒரு சில சோகங்கள்லாம் கடந்து வந்துட்டுருக்காங்க. இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு வார்த்தையோட ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக கடந்து போயிட்டுருக்காங்க. பார்க்கலாம் வெயிட் பண்ணி என்ன புது சீரியல் அப்படின்ட்டு. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.